ஹாய் மக்களே, சென்னை ப்ராப்பர்ட்டியில் ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் தாங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான் இந்த அப்பார்ட்மெண்ட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டியில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு பக்காவான லொக்கேஷனில் தான் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. இது ஒரு கார்னர் அப்பார்ட்மெண்ட் தாங்க. பார்க்கும்போதே ஒரு நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. இங்கேருந்து pallavaram just வந்து ஒரு 4 கிலோமீட்டர்ஸில் இங்கே வந்து அமைஞ்சிருக்குங்க. வாங்க, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறதுக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். வாங்க, இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டு இந்த அப்பார்ட்மெண்ட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம்.
இதுதான் கார் பார்க்கிங் ஏரியா. மொத்தம் இந்த சைடில் ஒரு கேட்டு, அங்கே ஒரு கேட்டு, இந்த சைடில் ஒரு கேட்டு, இங்கே ஒரு கேட் இருக்குது. இந்த சைடில்
இதுதாங்க நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி வந்து செகண்ட் ஃப்ளோரில் நார்த் ஃபேஸிங்கில் ஃப்ளாட் நம்பர் டி தாங்க. மெயின் டோர் வந்து நல்ல ஒரு டீக்கில் நல்லா பாலிஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில் இருக்குது. ஒரு ஃப்ளோரில் மொத்தம் 3 வீடுங்க. மொத்தம் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் 6 வீடு இருக்குங்க. இதில் ஒரு பால்கனியும் இருக்குது. இது வந்து 1015 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு சேலபிள் ஏரியாவாக இருக்கும். உள்ளே என்ட்ரானோன்னு நார்த்தை பார்த்து உள்ளே என்ட்ரானோன்னு நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஹால் இருக்குங்க. ஹால்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்கனிக்கு ஒரு டோர் இருக்குங்க. இதுதான் ஹாலு. ஹால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல் டைப்பில் ஹால் இருக்குங்க. நல்ல ஒரு இதை வந்து ஃபுல்லாகவே வந்து கிரானைட் போட்டிருக்காங்க. மார்பிள் ஃபினிஷில் அழகாக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ்லாம் ஒட்டலைங்க. ஆக்சுவலி இது வந்து எப்படின்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டோட ஓனரே வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாரு. ஸோ இப்போ வேற ஒரு ப்ராஜெக்ட்டு கொஞ்சம் எக்ஸ்பேன்ஷனுக்காக இந்த அப்பார்ட்மெண்ட்டை விற்கிறாருங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப் ஹால். ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14க்கு 17 சைஸில் ஹால் இருக்குங்க. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஸ்பீஷஸான ஹால் தான். இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம், இங்கே சோஃபா போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த சைடில் டிவி யூனிட் வச்சுட்டு அங்கே சோஃபா கூட போட்டுக்கலாங்க. ஸோ அதுவும் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பால்கனிக்கு போகிற வழி.
பால்கனியில் போகிறதுல நல்ல உட்டன் டோர் கொடுத்து அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் அழகாக அதே பண்ணியிருக்காங்க. இதுதான் பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4க்கு உங்களுக்கு வந்து 9ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பால்கனி தாங்க. இங்கே வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கு ப்ரொவிஷனும் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா road side view. Road side view பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது ரோட் சைடோட வியூ. இது வந்து அந்த மெயின் ரோட் போகிற வழிங்க. ஸோ பால்கனி பார்த்தாச்சு. பால்கனிலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9.5க்கு ஒரு 12ன்ற சைஸில் டைல்ஸ்லாம் அழகாக ஒட்டியிருக்காங்க. நல்லா 2 விண்டோ, இங்கே ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ இருக்குது பாருங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் போட்டிருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துருக்காங்க. 2 டேப்பு, குடிக்கிற தண்ணிக்கு ஒரு டேப்பு, நார்மல் வாட்டருக்கு ஒரு டேப் பண்ணியிருக்காங்க. இதில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட இந்த சைட்லேருந்து ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இது வந்து அவ்வளோவா யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ பில்டர் தரப்புலேருந்து வச்சதுனால சும்மா அவங்க ஸ்டாஃப் மட்டும் ஒரு 1-2 நாள் ஸ்டே பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் ஃப்ளஷ் டோர் தான். எல்லாம் நல்ல ஒரு யூரோப்பா லாக் வச்சு நல்லா ஒரு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னா இது வந்து பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. அதுவும் உட்டன் விண்டோ தான். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 12 சைஸில் செல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த சைடில் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பெட்ரூமு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இதில் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் என்ன பண்ணணும்னா பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு எதுவும் அவங்களுக்கு பில்டர் தரப்புல சார்ஜ் பண்ணுறதில்ல. இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. இதில் வந்து நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப் ஃப்ளோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் ஒரு 5க்கு 8ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. மேலே வென்டிலேஷன் இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான். பார்த்தாலே தெரியுது பாருங்கள். ஸோ இந்தியன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன எதனா டிஃபெக்ட் இருந்தாலும் இது எல்லாமே ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணி உங்களுக்கு வந்து அழகாக கொடுத்துருவாங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் வந்து ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் வந்து ஒரு யூரோப்பா லாக் வந்து வச்சு அதுவும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 15ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம். நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து மார்பிள்ஸ் வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான்.
நல்லா யூரோப்பா லாக் வச்சு நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் போட்டிருக்காங்க. மேலே வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க போட்டிருக்காங்க. இதில் கரெக்ஷன்ஸ் வேணாலும் அவங்க சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் டீப் க்ளீன்லாம் பண்ணி உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் கொடுத்துருவாங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த ஏரியா நியர்பையில் நான் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறேங்க. இண்டிவிஜுவல் வீடு வேணாலும் நமக்கு இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. இது ஒரு resale ப்ராப்பர்ட்டி, ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்த்தோம். Thank you friends.